இந்த செய்தியில் நல்ல மேய்ப்பர் இயேசுவை நாம் பார்க்க போகிறோம். இயேசு நல்ல மேய்ப்பர். மேய்ப்பன் என்றால் ஆடுகளை மேய்க்கக்கூடியவன். ஒரு நல்ல மேய்ப்பன் என்றால் அவன் ஆடுகளுக்கு முன்பாக செல்லுவான். அது மட்டுமல்ல, அந்த மந்தையை தாக்குவதற்காக ஓநாய்கள் வந்தால் அவற்றை விரட்டி அடிப்பான். கூலிக்கு மாரடிக்கும் மேய்ப்பன் என்றால் ஓநாய்கள் வரும்போது மந்தையை விட்டுவிட்டு அவன் ஓடிவிடுவான். ஆனால் நல்ல மேய்ப்பன் என்று சொன்னால் மந்தையை விட்டு ஓடமாட்டான். ஓநாய்களை எதிர்த்து நின்று தாக்கி அவனை விரட்டி ஆடுகளை பாதுகாப்பான். அப்படிப்பட்ட நல்ல மேய்ப்பர்தான் இயேசு. தம் ஆடுகளுக்கு முன்பாக அவர் செல்கிறார். அவர் ஆடுகளுக்கு தேவையான உணவுள்ள புல்லுள்ள இடங்களில் ஆடுகளை மேய்க்கிறார். தண்ணீர் உள்ள இடங்களில் ஆடுகளை நடத்துகிறார். இப்படியாக நல்ல மேய்ப்பராய் இயேசு கிறிஸ்து ஆடுகளை போஷிக்கிறார், ஆடுகளுக்கு ஊட்டுகிறார், ஆடுகளை வளர்க்கிறார், அவரை ஆடுகளை பாதுகாக்கிறார் ஓநாய்களிடமிருந்து. தேவைப்பட்டால் தன் உயிரையும் கூட ஆடுகளுக்காக கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். ஒரு மேய்ப்பரிடம் 100 ஆடுகள் இருந்து ஒரு ஆடு காணாமல் போய்விட்டால் அந்த மேய்ப்பன் என்ன செய்வான் என்று சொன்னால், 99 ஆடுகளையும் விட்டுவிட்டு அந்த காணாமல் போன ஒரு ஆட்டை தேடிச் செல்வான். அந்த ஒரு ஆட்டை தேடி கண்டுபிடித்த பிறகு அந்த ஆட்டை மந்தையிடம் கொண்டு வருவான். அந்த ஆட்டிற்கு காயம்பட்டிருந்தாலோ புண் ஏதாவது இருந்தாலோ அதற்கு மருந்து பூசி அந்த காயத்தை ஆற்றுகிறார், அதற்கு உணவு ஊட்டுகிறார், தண்ணீர் காட்டுகிறார். பின்பு அந்த ஆட்டை தன்னுடைய தோளின் மேல் சுமந்து மந்தைக்கு கொண்டு வருகிறார். மந்தையில் அந்த ஆட்டை விட்டு மந்தைகளோடு மந்தையாக அந்த ஆட்டை அவர் கவனிக்கிறார். இது எல்லாவற்றையும் நல்ல மேய்ப்பராக இயேசு கிறிஸ்து செய்கிறார். நாம் ஒருவேளை காணாமல் போன ஆடாக இருக்கலாம். ஆனால் நாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. உலகத்துக்குள் நாம் காணாமல் போயிருக்கலாம். ஆனால் அந்த உலகத்தில் நாம் எங்கிருந்தாலும் அவர் நம்மை தேடி கண்டுபிடித்து நம்முடைய காயங்களை ஆற்றி நமக்கு உணவு ஊட்டி நமக்கு தண்ணீர் கொடுத்து நம்மை திருப்தியாக்கி தோளின் மேல் சுமந்து அவர் மந்தைக்கு கொண்டு வருவார். எனவே உங்களுக்கு நல்ல மேய்ப்பர் இயேசு இருக்கிறார். நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அவர் உங்களை மேய்ப்பார். புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார். அமர்ந்த தண்ணீரண்டை உங்களை கொண்டு போய் விடுவார். காயங்கட்டுவார். ஓநாய்களிடமிருந்து பாதுகாப்பார். உங்களை தேற்றுவார், ஆற்றுவார், பலப்படுத்துவார், தோளில் சுமப்பார். என்னே அற்புதமான நல்ல மேய்ப்பர் இயேசு. அந்த நல்ல மேய்ப்பர் இயேசுதாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.